இங்கே பார்த்தீங்களா, பட்ரோஸ் நைன்டிஸ் ஃபேவரேட்னு சொல்லுவாங்க இந்த பட்ரோஸை. டேபிள் ரோஸுன்னு சொல்லுவாங்க ஒரு சில பேர். சின்ன வயசில் இந்த ரோஸுக்கு செடி யார் வீட்டில் இருக்கோ அவங்க வீட்டிலேருந்து திருடி கொண்டாந்து வளர்த்துருக்கேன் நான் எல்லாமே. நைன்டிஸில் வந்து பார்த்திங்கனாக்கா உதட்டு சாயத்துக்கு லிப்ஸ்டிக்கு பதில் அப்போ வந்து பெரும்பாலும் அதை பயன்படுத்த மாட்டாங்க லிப்ஸ்டிக்கை. அப்போ வந்து இந்த பூவை வந்து உரசி கையால் வச்சு நசுக்குனாலே அந்த சாயம் வெளில வந்துடும். அப்படியே உதட்டில் தடவிக்கிட்டு லிப்ஸ்டிக் மாதிரியே அப்படியே வந்தாவாக வளம் வர்றது. எத்தனை பேருக்கு இது மாதிரி உதட்டில் தடவி இருக்கீங்கன்னு சொல்லுங்கள். ரொம்ப எல்லாருக்குமே பிடிச்ச ஒரு செடினா பட்ரோஸ்ன்னு தான் சொல்லலாங்க. இப்போ இருக்கவங்களுமே இதை விரும்புகிறாங்க. எப்படி மணி பிளான்ட்டை வந்து வச்சோடனே துளுக்குதோ அதே மாதிரி தான் பட்ரோஸும் ஒரு சின்ன செடி வச்சாலே நல்லா சூப்பராக துளுத்துரும். அந்தளவுக்கு இது நல்ல ஒரு செடி. எனக்கு ரொம்ப பார்த்தோன்னே சந்தோஷமாயிடுச்சுங்க. சின்ன வயசுக்கே அழைச்சிட்டு போயிட்டு. எத்தனை பேருக்கு இந்த பட்ரோஸ் பிடிக்கும்னு சொல்லுங்கள். வீடியோ வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் மட்டும் தட்டி விட்டு போங்க. இன்னொரு வீடியோவில் பார்க்கலாங்க. நன்றி.